ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக விக்ரமாதித்தன் கதைகள் சொல்ல வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? 26 நாட்கள் முடிஞ்சு 27வது நாள் போஜராஜன் தன்னோட பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சரியான நேரத்தில் அந்த நவரத்ன சிம்மாசனத்தில் ஏற தொடங்குறாரு. 26 படிகளை கடந்து 27வது படியில் அவர் காலை எடுத்து வைக்கவும் அந்த படிக்கு காவலான மாணிக்கவல்லி பதுமை போஜராஜனை தடுத்து நிறுத்தி விக்ரமாதித்தரோட அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. விக்ரமாதித்தர் நாடாறு மாதம் காடாறு மாதம்னு இருப்பார் இல்லையா? அதில் ஒரு சமயம் நாடாறு மாதத்தில் அரசராக இருந்து ராஜ்ய பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அவரை சந்திக்க ரொம்ப தொலைவிலிருந்து ஒரு ரத்ன வியாபாரி வந்திருந்தார். அவர் அரசரை சந்திக்கிற போது வெறும் கையாக வரக்கூடாதுன்னுட்டு அரசருக்கு பரிசாக ரொம்ப அரிய விலை உயர்ந்த ஒரு ரத்ன கல்லை கொண்டு வந்திருந்தார். அரசரை பார்த்து வணங்கிட்டு அரசருக்கு அந்த ரத்னத்தை பரிசாக கொடுத்தாரு. வியாபாரி கொடுத்த ரத்தினத்தை வாங்கின அரசர் விக்ரமாதித்தன் அதை நல்லா பார்த்தபோது அது ரொம்ப பெரிதாகவும் கிடைக்கிறதுக்கே அபூர்வமானதாகவும் விலை மதிப்பில்லாததாகவும் இருக்கிறது அவருக்கு புரிஞ்சுது. அரசர் உடனே அந்த ரத்ன வியாபாரி கிட்ட இந்த ரத்தினத்தோட விலை எவ்வளவு அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த வியாபாரியும், அரசே, இது நான் உங்களுக்கு பரிசா தரத்துக்காக கொண்டு வந்தது, இதுக்கு எந்த விலையுமே நான் நிர்ணயம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறார். அந்த வியாபாரியோட பெரிய மனசையும் பெருந்தன்மையையும் அந்த அபூர்வமான ரத்னக்கல்லையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்ட அரசர் விக்ரமாதித்தர்,
இது போல் உங்ககிட்ட இன்னும் ரத்ன கற்கள் இருக்கா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு அந்த வியாபாரியும், அரசே, என்கிட்ட இது போல் 10 ரத்ன கற்கள் இருக்குது, ஆனால் அது எல்லாம் என்னோடய ஊரில் என் வீட்டில் இருக்குது அரசே அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட அரசரும், நான் இந்த ரத்ன கற்களுக்கான பணத்தையும் அதை வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு நம்பிக்கையான ஆளையும் உங்கள் கூட அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் அவர்கிட்ட அந்த ரத்ன கற்களை கொடுத்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அரசர் சொன்னதை வியாபாரியும் ஒத்துக்க ஒரு ரத்னக்கல்லுக்கு 6 கோடி பொற்காசுகள் வீதம் 10 ரத்ன கற்களுக்கு 60 கோடி பொற்காசுகளை அரசர் அந்த வியாபாரிக்கு கொடுத்துட்றாரு. அதை தவிர அந்த வியாபாரிக்கு ஏராளமான ஆடை அணிகலன்களையும் கொடுத்து நல்ல முறையில் கவனிச்சுக்கிறாரு. அரசர்கிட்ட ரொம்ப நாணயமுள்ள ஒரு ஊழியன் இருக்கான். அவனை கூப்பிட்டு இந்த ரத்ன வியாபாரியோட அவரோட ஊருக்கு போய் அவர் கொடுக்குற 10 ரத்ன கற்களையும் வாங்கிக்கிட்டு இன்னும் 8 நாட்களுக்குள்ள நீ மறுபடியும் என்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு அரசர் விக்ரமாதித்தன் உத்தரவு போடுறாரு. அரசரோட கட்டளைக்கு ஏற்ற மாதிரியே அந்த பணியாள் அந்த ரத்ன வியாபாரியோட தொலை தூரத்துக்கு பிரயாணம் பண்ணி அவர்கிட்டேருந்து அந்த 10 ரத்ன கற்களையும் வாங்கிக்கிறாரு.
உடனடியாக அந்த வியாபாரியோட ஊர்லேருந்து உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்துக்கு அந்த பணியாள் புறப்பட்டு வேகமாக எங்கேயும் தங்காமல் தொடர்ச்சியாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் வர்ற வழியில் யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் மழை மழை மழை, அப்படி ஒரு மழை பெய்யுது. தெரு வீடு எதுவுமே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அப்படி ஒரு மழை. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த பணியாளும் தன்னோட பயணத்தை மேற்கொண்டுக்கிட்டு இருக்காரு. அவரோட பாதையில் ஒரு ஆறு குறுக்கிடுது. அந்த ஆற்றுல வெள்ளம் ரெண்டு கரையும் தொட்டுக்கிட்டு நுரைச்சிட்டு அப்படியே சுழிச்சுக்கிட்டு ஓடுது. அந்த ஆற்றை பார்த்தா அந்த வெள்ளத்தில் யார் இறங்கினாலும் அவங்க மறுகரை போய் சேர்றது உத்தரவாதமே இல்லைன்னு எல்லாருக்கும் புரிஞ்சு போயிடுது. ஏற்கனவே பிரயாணத்தில் 6 நாட்களுக்கு மேலே முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு நாளுக்குள்ள நம்ம அரசரை சந்திச்சாகணுமே அப்படின்னு அந்த பணியாள் யோசிக்கிறாரு. அந்த ஆற்றுல கடக்கிறதுக்காக ஒரு ஓடக்காரங்கிட்ட போய் அவர் உதவி கேட்குறாரு. ஓடக்காரரோ, ஐயா இந்த ஆற்றை பார்த்தீங்களா, வெள்ளம் எப்படி இருக்குன்னு? யாராவது இந்த மாதிரி வெள்ளத்தில் ஓடம் ஓட்டுவானா? அதெல்லாம் வெள்ளம் வடிஞ்சதுக்கப்புறம் தான் போக முடியும், நான் உங்களை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பணியாளோ எவ்வளவோ வாதாடி பார்க்குறாரு. அப்போது அந்த ஓடக்காரரும், அப்படி என்னங்க உங்களுக்கு அவசரம், என்ன உயிர் போகிற நிலைமையிலையா இருக்கீங்க, எதுக்காக இப்போ உடனடியாக இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும் நீங்கள் அப்படின்னு விசாரிக்க, அதுக்கு அந்த பணியாளும் அரசர் தங்கிட்ட அந்த 10 ரத்ன கற்களை வாங்கிட்டு வர சொன்னதையும் இன்னும் ஒரு நாளைக்குள்ள தான் அதெல்லாம் போய் அரசர்கிட்ட சேர்க்கணுங்கிற அவசரத்தையும் எடுத்து சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த ஓடக்காரரு, சரி அப்படி உங்களை அவசியம் நான் அந்த கரையில் கொண்டு போய் விடணும்னா நீங்கள் வச்சிருக்கிற 10 ரத்ன கற்களில் 5 கற்களை என்கிட்ட கொடுத்துடணும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பணியாளும் ஒத்துக்கிட்டு ஓடக்காரரோட உதவியோட அந்த ஆற்றுல இருந்த வெள்ளத்தை ஒரு வழியாக கடந்து மறுகரைக்கு போயிடுறாரு. அரசர்கிட்ட சொன்ன மாதிரியே 8வது நாள் முடிவில் அரசரை சந்தித்து தாங்கிட்ட இருந்த 5 ரத்ன கற்களையும் கொடுத்துடுறாரு. இதை பார்த்த அரசர், மீதி கற்கள் எங்க அப்படின்னு கடுமையாக முகத்தை வச்சுக்கிட்டு கேட்குறாரா. அதுக்கு பணியாளும் வர்ற வழியில் மழை வெள்ளத்தினால ஆற்றுல கடக்கிறதுக்கு படகோட்டியோட உதவிக்காக 5 ரத்ன கற்களை கொடுத்துட்டேன்னு உண்மையை சொல்லிடுறாரு. அரசர் விக்ரமாதித்தன் தனக்கு இதுக்காக கடுமையாக தண்டனை கொடுக்க போகிறாருன்னு பணியாள் பயந்துக்கிட்டு இருக்கிற போது அரசரோ தன் கையில் இருக்கிற மீதி 5 ரத்ன கற்களையும் அந்த பணியாள்கிட்டேயே கொடுத்துட்டு, எப்போ என்னோட வார்த்தையை மதித்து 8 நாட்களுக்குள்ளே என்னை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக உன் உயிரையும் பொருட்படுத்தாமல் இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணிட்டு வந்திருக்கியோ, இது நான் உனக்கு தர்ற பரிசுன்னு அந்த மீதி 5 ரத்ன கற்களையும் அந்த பணியாளிக்கே கொடுத்துடுறாரு. இந்த கதையை சொல்லி முடித்த 27வது படிக்கு காவலான மாணிக்கவல்லி பதுமை போஜராஜரை பார்த்து, தங்கிட்ட வேலை பார்க்குற பணியாள் தானே, தான் சொல்கிறது அவர் கேட்டுத்தானே ஆகணும் அப்படிங்கிற செருக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக துணிச்சலோடு செயல்பட்ட அந்த பணியாளுக்கு பாராட்டியும் பரிசும் கொடுக்குற அளவுக்கு எங்கள் அரசர் விக்ரமாதித்தர் ரொம்ப உயர்ந்தவர். அவரை போல மன்னர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லுது. பதுமை கதை சொல்லி முடிக்கவும் அன்னைக்கு நாள் முடியவும் சரியா இருக்கு. போஜராஜர் தன்னோட அரண்மனைக்கே திரும்பி போயிடுறாரு. அடுத்த நாள் மறுபடியும் போஜராஜன் அந்த சிம்மாசனத்தில் ஏற முயற்சி பண்ணவும் 27 படிகளை கடந்து 28வது படியில் காலை வைக்கவும் அந்த படிக்கு காவலான மனுநீதி வள்ளி பதுமை போஜராஜனை தடுத்து விக்ரமாதித்தரோட அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஒரு சமயம் அரசர் விக்ரமாதித்தர் காட்டுக்கு தனியாக வேட்டையாட போனார். அப்போது காட்டில் ரொம்ப தொலைதூரம் போனதுனால வர்ற வழி தவறி அவர் அந்த காட்டுக்குள்ளே அலைஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போது உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்தை சேர்ந்த தர்மதத்தன் அப்படிங்கிறவர் அந்த காட்டுக்கு அவருக்கு தேவையான சில சுள்ளிகளையும் மூலிகைகளையும் பறிக்க வந்திருந்தார். அவரை சந்தித்து அரசர் மறுபடியும் உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்துக்கு போகிறதுக்கான சரியான வழியை கேட்கவும் அவரும் அரசருக்கு சரியான பாதையை காமிக்கிறாரு. அரசரும் தர்மதத்தனுக்கு நிறைய நன்றிகளை சொல்லிட்டு தன்னோட பட்டணத்துக்கு திரும்பி வந்துடுறாரு. என்னதான் அந்த தர்மதத்தன் தனக்கு உதவி செஞ்சாலும் தான் அதுக்கு அவருக்கு பிரதி உபகாரமாக எதுவுமே செய்யலைன்னு அரசர் விக்ரமாதித்தருக்கு தோணிக்கிட்டே இருக்கு. தர்மதத்தனும் அரசர் நம்ம செஞ்ச உதவியை ஞாபகத்தில் வச்சிருக்காரா அப்படின்னு சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றாரு. அதுபடியே ஒரு நாள் அரசர் விக்ரமாதித்தரோட மகனான இளவரசரை யாருக்கும் தெரியாம தன்னோட வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து ஒரு அறையில பூட்டி வச்சிடுறாரு. அந்த இளவரசர் போட்டிருக்கிற ஆபரணங்களெல்லாம் கழட்டி தன்னோட வேலையாள் மூலமா அந்த ஊர்ல இருக்கிற நகை வியாபாரிகிட்ட கொண்டு போய் விற்க சொல்றாரு. இளவரசரை காணும்னு அரண்மனையே அல்லோல கல்லோலப்படுது. இளவரசரை யார் எங்கே கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னு எல்லாரும் எல்லா பக்கமும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அரசர் விக்ரமாதித்தன் கூட ரொம்ப கவலையில இருக்காரு பையனை காணும்னு. அப்பதான் ஒரு சேவகன் இளவரசர் போட்டுட்டு இருந்த நகையெல்லாம் வேலையாள் அங்கே நகை கொல்லர்கிட்ட விற்க கொடுக்க வந்ததை கையும் களவுமா பிடிச்சு அரசருக்கு முன்னாடி அந்த பணியாளை கொண்டு போய் நிறுத்திடுறாரு. அந்த வேலைக்காரரை விசாரிக்கிற போது அவர் அதெல்லாம் தர்மதத்தன் தான் தங்கிட்ட கொடுத்தாருன்னு சொல்ல தர்மதத்தனையும் அரசவைக்கு வரவழைச்சு அவருக்கு தக்க தண்டனை கொடுத்துடணும் அப்படின்னு அங்கே இருக்கிற மந்திரி சபையில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. அதுபடியே சேவகர்கள் போய் தர்மதத்தரை விக்ரமாதித்தரோட அரசவைக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க. மந்திரிகள்லாம் அவர்கிட்ட இளவரசரோட ஆபரணங்கள் உங்கள்கிட்ட எப்படி வந்துச்சு அப்படின்னு கேள்வி எழுப்ப தர்மதத்தரோ, நான் தான் இளவரசரை கொன்று அந்த ஆபரணங்களை விற்க கொடுத்து அனுப்புனேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மந்திரிகளெல்லாம் இவருக்கு ரொம்ப கடுமையாக நம்ம தண்டனை வழங்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள தர்மதத்தரை பார்த்த அரசர் விக்ரமாதித்தரோ தன்னோட அரியாசனத்துலேருந்து எழுந்திருச்சு வந்து தர்மதத்தரை எதிர்கொண்டு அழைச்சி அவருக்கு நல்ல ஆசனமும் சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடும் கொடுத்து அணிகலன்களெல்லாம் கொடுத்து நல்ல உபச்சாரம் பண்ணுறாரு. தர்மதத்தருக்கு சீரும் சிறப்புமா விருந்துபச்சாரம் பண்ணி அவரை நல்ல முறையில் அவரோட வீட்டிலையும் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லிடுறாரு. இதை பார்த்த மந்திரி பிரதானிகளுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல. இளவரசரை கொன்னுட்டேன்னு சொல்கிறவருக்கு அரசர் என்ன ராஜ உபச்சாரம் பண்ணுறாரே அப்படின்னுட்டு அவங்க அதை அரசர்கிட்டயே கேட்க, அரசர் விக்ரமாதித்தரோ, அன்னைக்கு காட்டில் நான் வழி தெரியாமல் தவிச்ச போது எனக்கு இந்த பட்டணத்துக்கு மறுபடியும் வர்றதுக்கான வழியை சொன்னவரே அவர் தான். எந்த பிரதிபலனையும் பார்க்காம தான் அவர் அந்த உதவியை எனக்கு செஞ்சார். ஒருத்தர் நம்மளுக்கு உதவின்னு ஒன்று செஞ்சால் நம்மளால் அதை என்னைக்காவது திருப்பி செய்ய முடியும் அப்படிங்கிற போது அவங்களுக்கு அதை செஞ்சே ஆகணும். அதனால் தர்மதத்தர் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அவருக்கு எந்த தண்டனையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அரசர் தான் செஞ்ச உதவியை என்றைக்கும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட தர்மதத்தர் இளவரசரை மறுபடியும் நல்ல முறையில் அரண்மனைக்கே கொண்டு வந்து சேர்த்துடுறாரு.
இளவரசர் நல்முறையில் திரும்பி வந்ததை பார்த்து அரசரும் மந்திரிகளும் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்றாங்க. இந்த கதையை சொல்லி முடித்த மனுநீதிவல்லி பதுமை போஜராஜனை பார்த்து தனக்கு செஞ்ச சின்ன உதவியை கூட ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்றைக்கும் ஒரு சின்ன தீங்கு கூட செய்யாமல் நல்லதை மட்டுமே செய்யணும்னு நினச்ச அளவுக்கு எங்கள் அரசர் விக்ரமாதித்தர் ரொம்ப உயர்ந்தவர். அந்த பண்புகள் இருக்கிறவங்க தான் இந்த அரியாசனத்தில் ஏறணும். அந்த பண்பு உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்குது. மனுநீதி வல்லி பதுமை இந்த கதையை சொல்லி முடிக்கவும் அன்னைக்கு பொழுது முடியவும் சரியாக இருக்குது. போஜராஜன் தன்னோட அரண்மனைக்கு திரும்பி போயிடுறாரு. சரி குட்டீஸ், உங்களுக்காக ஒரு சின்ன விடுகதை கேட்கட்டுமா? இடி இடிக்கும், மின்னல் மின்னும், ஆனால் மழை மட்டும் பெய்யாது. அது என்ன? இதுக்கான பதில் பட்டாசு. இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே இதோட ஆச்சு.